பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அகீதா பாடத்தினுடைய கடைசி வகுப்பிலே இருக்கிறோம். இன்றைய பாடத்தில் இஸ்லாத்தின் பெயரால் வழிகட்ட ஒரு சில இயக்கங்களை பற்றி, அதன் சுருக்கமான அறிமுகத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக காதியானிகள் என்பவர்கள் யார், இவர்கள் எதற்காக உருவாக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி சுருக்கமாக நாம் பார்க்கலாம். இவர்கள் இந்தியாவில், அதாவது இந்த காதியானிகள் என்கிற இயக்கம் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு இஸ்லாத்தின் பேரில் காலனித்துவவாதிகளை எதிர்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும், முஸ்லீம்களை குறிப்பாக ஜிஹாதிய கடமையிலிருந்தும் முஸ்லீம்களை அவர்களுடைய மார்க்கத்தை விட்டும் தூரமாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையிலும் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த காதியானிகள். இந்த காதியானிகள் என்கிற இயக்கத்தை மிர்சா குலாம் மிர்சா குலாம் அஹ்மத் என்பவன் தான் ஆரம்பித்து வைத்தான். இந்த காதியானிகளை பொறுத்தவரையில் மார்க்கத்திற்கும் நாட்டிற்கும் மோசடி செய்வதில் பிரபலமான குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான் இந்த மிர்சா குலாம் அஹ்மத் என்ப என்று சொல்லக்கூடியவன். அவன் பல மோசமான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக காணப்பட்டான். புகைத்தல், அதே போன்று இன்னும் பல நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவன் தான் இந்த மிர்சா குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடியவன். இந்த காதியானிகள் என்பவர்களுடைய கொள்கைகள் அல்லது சிந்தனைகளை பொறுத்தவரையில் மிர்சா குலாம் என்பவன் நபி அவர்கள், அதாவது வாக்களிக்கப்பட்ட நபி ஈசா என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதாவது காதியானிகள் மிர்சா குலாம் குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடியவன் வாக்களிக்கப்பட்ட நபி ஈசா என்று அவர்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்று அல்லாஹுவை பொறுத்தவரையில் அல்லாஹ் தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், தூங்குகிறான், விழிக்கிறான், கையொப்பமிடுகிறான், அதே போன்று உடல் உடலுறவில் ஈடுபடுகிறான் என்ற மோசமான சில கருத்துக்களை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று காதியானி தன்னுடைய அல்லாஹ் ஆங்கிலேயன் என அவன் எண்ணுகிறான். அதனால் ஏ காரணம் அல்லாஹ் அவர்களுடன் ஆங்கிலத்தில் கதைக்கிறான் என்கிற நம்பிக்கையில் அவர்கள் தங்களுடைய அல்லாஹ் ஆங்கிலேயன் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிர்சா குலாமின் மீது இறங்கி அவர் அவருக்கு வஹி அறிவிக்கிறார்கள். அதே போன்று அவருடைய உதிப்புகள், அதாவது மிர்சா குலாம் அஹ்மதுக்கு ஏற்படக்கூடிய இல்ஹாமியத்துகள் வந்து அல் குர்ஆனை போன்றது என்ற நம்பிக்கையும் அவர்களிடத்தில் இருக்கிறது. இந்த மிர்சா அதாவது காதியானிகளுடைய கொள்கையை பொறுத்தவரையில் ஜிஹாதை இல்லாமல் ஆக்குதல், ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு கண்மூடித்தனமாக கட்டுப்படுதல் போன்ற நம்பிக்கை அல்லது போன்ற காரணங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் இந்த காதியானிகள் என்கிற இயக்கம்.
இவர்களினுடைய நம்பிக்கையின்படி ஆங்கிலேய அரசாங்கமே அல் குர்ஆனின் கட்டளையின் பிரகாரம் தலைவராக இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய அடிப்படை நம்பிக்கையாக இருக்கிறது. அதே போன்று காதியானிகளை ஏற்றுக்கொள்ளும் வரை, காதியானிகளை யார் யார் ஒருவர் ஏற்கிறாரோ அது வரைக்கும் அனைத்து முஸ்லிம்களும் இறை மறுப்பாளர்கள், காபிர்கள் ஆவார்கள். அதே போன்று காதியானி அல்லாத ஒருவரை காதியானி அல்லாத ஒருவரை திருமணம் செய்வதோ அல்லது செய்து திருமணம் முடித்து கொடுப்பதோ இவர்களுடைய பார்வையில் குஃப்ரை ஏற்படுத்தக்கூடிய காரியம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதே போன்று மதுபானம், அபின், புகைத்தல், போதைப் பொருட்கள் என்பவற்றை இவர்கள் ஹலால் என்று சொல்கிறார்கள். அதே போன்று நபித்துவம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முடிவடையவில்லை, மாறாக அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப ரசூல்மார்களை அனுப்புகிறான். மிர்சா குலாம் என்பவன் நபிமார்களில் சிறந்தவனாக இருக்கிறான் என்ற நம்பிக்கை அவர்களிடத்திலே இருக்கிறது. அதே போன்று காதியானிகளுக்கு இஸ்ரேலர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இவர்களுக்காக பாடசாலைகள், மையஸ்தலங்கள் போன்றவை திறக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் அதிகமாக இந்தியாவிலும் பாகிஸ்தானிலுமே இவர்களுடைய அந்த தோற்றம் இருக்கிறது. இஸ்லாத்தின் பேரால் இவர் இந்த காதியானிகள் என்கிற இயக்கம் உருவாதன் உருவாகிய நாளேதான் இதனை இஸ்லாத்தின் வழிகட்ட இயக்கங்களுள் ஒன்றாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையில் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஷியாக்களை பொறுத்தவரையில் இந்த ஷியாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவர்கள் இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் தோன்றிய நெறி தவறிய இயக்கங்களில் ஒரு பிரதானமான இயக்கமாக காணப்படுகிறார்கள். இந்த ஷியா என்கிற பதத்தை பொறுத்தவரையில் பின்பற்றக்கூடியவர்கள், உதவியாளர்கள் என்கிற கருத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரிவு, கூட்டம், உதவியாளர், ஒன்றை போன்றது ஆகிய கருத்துக்களில் சொல் அல் குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஷியாக்கள் என்பவர்கள் யார் என்று நாம் பார்க்கிற போது ஷியாக்களுக்கு வரைவிலக்கணம் கொடுக்க கொடுப்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் பல கருத்துக்கள் நிலவுகின்றன. அதிலே முக்கியமான அல்லது பிரதானமான கருத்தாக ஷியா என்பது ஏனைய கலீஃபாக்களை விட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மேம்படுத்தி நபி அவர்களின் குடும்பத்தவர்களான அஹ்லுல் பைத் தான் ஆட்சிக்கு தகுதியானவர்கள் என்பதோடு ஏனைய ஆட்சியாளர்கள் எல்லாம் செல்லுபடியற்றவை, ஏனைய ஆட்சியாளர்களுடைய ஆட்சியெல்லாம் செல்லுபடி அற்றவை என்கிற கருத்தை கொண்டவர்கள் தான் இந்த ஷியாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய தோற்றத்தை பொறுத்தவரையில் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற சிஃபின் யுத்தத்தை தொடர்ந்து ஒரு புற ஹவாரிஜியல் அலி அலி அவர்களுக்கு எதிராக வெளிநடப்பு செய்கிறார்கள். மற்றும் ஒரு புறம் அலி அலி அவர்களுக்கு சார்பாக பக்கபலமாக இருந்தவர்கள் தான் பிற்காலத்தில் ஷியாக்கள் என்கிற பெயரிலே தோற்றம் பெறுகிறார்கள்.
இந்த ஷியாக்களை பொறுத்தவரையில் ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு காலப்பகுதியில் கூஃபாவில் தோன்றிய ஒரு தோ இயக்கம்தான் ஷியாக்கள். யமன் நாட்டிலிருந்து இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாத்தின் போர்வையில் மதீனா வந்த அப்துல்லாஹ் இப்னு சபா என்கிற யூதன் தான் இந்த இயக்கம் தோன்றுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறான். உஸ்மான் அலி அவர்களுடைய படுகொலை தொடக்கம் ஷியாக்களின் அனைத்து வழிகட்ட சிந்தனைகளுக்கும் சொந்தக்காரன் என்று சொல்கிற அளவுக்கு அப்துல்லா இப்னு சபா என்பவன் இந்த இயக்கத்தின் தோற்றத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரண காரணமாக இருக்கிறான். ஆரம்ப காலத்தில் அரசியல் நோக்கில் அலி ரலி அவர்களுக்கு ஆதரவளித்த இந்த ஷியாக்கள் ஏனைய மூன்று கலீஃபாக்களை விட அலி ரலி அவர்களை மேம்படுத்தும் நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இதனை அலி ரலி அவர்களே கண்டித்திருக்கிறார்கள். தன்னை மேம்படுத்துவதை விட்டுவிட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் அலி ரலி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு சபா என்பவனுடைய விஷ கருத்துக்கள் ஷியாக்களிடத்திலே பரவ ஆரம்பிக்கிறது. சஹாபாக்களில் ஒரு சிலரை தவிர ஏனைய அனைவரையும் அவர்கள் தூற்றக்கூடியவர்களாக காபிர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கடைசியாக அலி ரலி அவர்களை கடவுள் என்கிற நிலைக்கு அவர்கள் சென்று இறுதியில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவதற்கு அவர்களுடைய இந்த நம்பிக்கை காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த ஷியாக்களுடைய பெயர்களை பொறுத்தவரை ஷியாக்கள் பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். ஷியா என்றும் ஜெய்டியா என்றும் ராஃபிதா போன்ற பெயர்களால் இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஷியாக்களுடைய பிரிவுகளை பொறுத்தவரையில் ஷியாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். அறிஞர்கள் எழுபது பிரிவினர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள் என்றும் இன்னும் சிலர் இன்னும் பல எண்ணிக்கைகளை சொல்கிறார்கள். இந்த ஷியாக்களுடைய மிக முக்கியமான மூன்று பிரிவுகளை பொறுத்தவரையில் முதலாவதாக அஸ்ஸபஇயா அஸ்ஸபஇயா என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் இவர்களுக்கு இந்த பேர் எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால் அப்துல்லா இப்னு சபா என்ற யூதனை பின்பற்றியவர்களே இந்த சபையாக்கள் என அழைக்கப்படுகின்றார்கள். அஹ்லு அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடியவர்கள் மீது கொண்ட போலியான நேசத்தை தனது விஷ கருத்துக்களை விதைக்க ஆயுதமாக அவன் பயன்படுத்துகிறான். அதே போன்று ஹிஜாஸ் மாகாணம், மக்கா, மதீனா, ஜித்தா, தாயிப் போன்ற மற்றும் பசரா, கூஃபா, சிரியா, எகிப்து போன்ற பகுதிகளிலும் உஸ்மான் அலி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பி ஒரு புரட்சியை அவன் ஏற்படுத்தி கடைசியில் உஸ்மான் அலி அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுவதற்கு அவன் காரணமாக அமைகிறான். அதே போன்று அலி அலி அவர்கள்தான் ஆட்சிக்கென நபி அவர்களால் வசியச் செய்யப்பட்டவர் என்றும் அவர் மறுபிற பிறவி எடுத்து வருவார்கள் என்றும் அவர்களிடம் கடவுள் தன்மை இருப்பதாகவும் அவர்களை கொலை அவர்கள் கொலை செய்யப்படவில்லை, மாறாக அவர்கள் வானிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை இவர்களிடத்திலே இருக்கிறது. இந்த சப சபையாக்களின் கருத்துக்களுக்கும் அஹ்லுல் பைத்தினருக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கருத்துக்களை செவியுற்ற அலி அலி அவர்கள் கூட இந்த சபையாக்களுக்கு பலவிதமான தண்டனைகளை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை வரலாற்றுகளில் நம்மால் அவதானிக்க முடிகிறது. அதே போன்று ஜெய்தியாக்கள், இரண்டாவது ஷியாக்களுடைய இரண்டாவது பிரிவான ஜெய்தியாக்களை பொறுத்தவரையில் ஹுசைன் அலி அவர்களுடைய புதல்வர் ஜெயினுல் ஆபிதீன் அலி இப்னு ஹுசைன் அவர்களுடைய காலத்தில் ஷியாக்கள் அஹ்லுல் பைத் விடயத்திலே அளவு கடந்து செல்ல ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் அதனை கண்டிக்கும் போக்கை கொண்டிருக்கிறார்கள். இந்த அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல குழந்தைகள் உருவாகிறார்கள், பல குழந்தைகள் காணப்படுகிறார்கள். அவர்களில் ஜெயித், முஹம்மத், உமர் போன்றவர்கள் பிரபலமான பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஜெயினுல் ஆபிதீனுக்கு பின் இமாமுக்கு இமாமத்திற்கு தகுதியானவர் யார், ஜெயிதா அல்லது முஹம்மதா என்பதில் ஷியாக்களுக்கு மத்தியில் பல பிரிவுகள், பல பிரச்சனைகள் உருவாகிறது. ஒரு பின்னர் பிரிவினர் ஒரு சாரார் ஜெயித் இப்னு அலி தான் தகுதியானவர் என்று ஒரு கூட்டத்தார் வாதாடுகிறார்கள். அவர்கள்தான் ஜெய்தியாக்கள் என்று பிற்காலத்தில் அறியப்படுகிறார்கள். யமன் நாட்டிலே இவர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். இவர்களின் இந்த ஜெய்தியாக்களுடைய ஆரம்ப இந்த ஜெய்தியா என்கிற அமைப்பை ஆரம்பித்தவர்கள் சஹாபாக்களை தூற்றாமல் நடுநிலை வகிக்கிறார்கள். அதனால் அஹ்லு சுன்னாக்களுக்கு மிக நெருக்கமான ஷியா பிரிவு என்று சொல்வதென்றால் இந்த ஜெய்தியாக்களை சொல்லலாம் என்று ஒரு சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் தற்காலத்தை பொறுத்தவரையில் இந்த ஜெய்தியாக்களுடைய நிலைமையை பார்க்கிற போது அவர்கள் ராஃபிலா கொள்கையை கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். எனவே ஒரு சில அறிஞர்கள் சொல்வதை போன்று இவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்கிற நிலைப்பாடு தற்காலத்தில் பொருந்தாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ராஃபிலாக்கள் என்கிற இந்த ஷியா பிரிவை பொறுத்தவரையில் ரஃபுல் என்கிற அரபு மூளைச்சொல்லிருந்து பிறந்த ராஃபிலா என்ற பெயர் இவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ரஃபுல் என்றால் ஒன்றை விட்டுவிடுதல், புறக்கணித்தல் என்கிற அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. இதற்கு காரணம் அபூபக்கர், உமர் அலி போன்றவர்கள் பெரும்பான்மையான சஹாபாக்களை மறுத்து இவர்கள் பெரும்பான்மையான பிரபலமான சஹாபாக்களை ஏற்க மறுக்கிறார்கள். ஹிலாஃபத் என்பது நபி அவர்களுடைய வசியத்தின் பிரகாரம் அலி அலி அவர்களுக்கும் அவர்களின் வம்சாவளியினருக்கும் தான் கொடுக்கப்பட வேண்டும். ஏனைய அனைத்து அனைத்து சஹாபாக்களினுடைய ஹிலாஃபத்துக்களும் செல்லுபடியற்றவை என்கிற கொள்கை, அதாவது சஹாபாக்களுடைய ஹிலாஃபத்தை மறுக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு ராஃபிலாக்கள் என்கிற பெயர் கொடுக்கப்படுகிறது. அதே போன்று இஸ்னா அஷரியா என்கிற இந்த பிரிவை பொறுத்தவரையில் ராஃபிலாக்கள் பல பிரிவினர்களாக பிரிந்து காணப்படுகிறார்கள். ஷியாக்களின் பிரபல பிர பிரதான பிரிவுகளில் ஒன்றான ராஃபிலாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்து காணப்படுகிறார்கள். அவர்களில் பிரதானமானவர்களும் தற்காலத்தில் பெரும்பான்மை ஷியாக்களாகவும் காணப்படுகிறவர்கள் தான் இந்த இர பன்னிரண்டு இமாம்களை முதன்மைப்படுத்தும் இஸ்னா அஷரியாக்கள் என்கிற பிரிவினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் ஈரான், ஈராக், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இருக்கும் ஷியாக்கள் ஷியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த இஸ்னா அஷரியா என்கிற பிரிவை சார்ந்தவர்களே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா, இலங்கை போன்ற முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வசிக்கும் நாடுகளில் கூட இவர்களுடைய ஊடுருவல் காணப்படுகிறது என்பதை நாம் அதாவது வரலாற்று ரீதியாக அல்லது சமகால ரீதியாக நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் மேன்மைப்படுத்தக்கூடிய பன்னிரண்டு இமாம்களுடைய பெயர் பட்டியல் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இவர்களில் இறுதியானவர் முகமது இப்னு ஹசன் அல் அஸ்கரி என்று சொல்லக்கூடியவர். இவர்தான் மறைந்து வாழக்கூடிய ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதி என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த இஸ்னா ஷரியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஜபரியாக்கள், இமாமியாக்கள், ராஃபிலாக்கள் போன்ற இன்னும் பல பெயர்கள் வரலாற்றிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஷியாக்களுடைய கொள்கையை பொறுத்தவரையில் பலவிதமான வினோதமான கொள்கை கோட்பாடுகளை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஹிலாஃபத்தை அல்லது இமாமத்தை பற்றி அவர்களுடைய கொள்கையை பார்க்கிற போது ஷியாக்களின் பிரதான கோட்பாடாக இந்த ஹிலாஃபத் என்கிற கோட்பாடு காணப்படுகிறது. இமாமத்தை அவர்கள் இஸ்லாத்தின் அடிப்படை ருக்குன்களில் ஒன்றாக பார்க்கிறார்கள். நபிமார்கள் ரசூல்மார்களை போன்று இமாம்களை அல்லாஹ்வே தெரிவு செய்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ்வுடன் நேரடியான தொடர்பு இருக்கிறது. அவர்களை நம்புவது ஈமானின் ஒரு பகுதி என்கிற அளவுக்கு அவர்கள் இந்த இமாமத்தை நம்புகிறார்கள். ஹிலாபத்துடைய விஷயத்திலே அளவு கடந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அல் குர்ஆன் பல வசனங்கள் இவர்களுடைய இமாமங்களுக்கு இமாம இமாம்களுக்கு சார்பாக சார்பாக அமைந்திருக்கிறது என்கிற கருத்தை அந்த வசனங்களுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்தி அவர்கள் தமக்கு சார்பாக அமைத்துக் கொள்கிறார்கள். இந்த இமாம்களை பொறுத்தவரையில் அவர்கள் தவறு செய்வதை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். நபிமார்கள் எப்படி தவறு செய்வ செய்ய அதாவது மலக்குமார்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் சொல்வதை போன்று இமாம்கள், அதே போன்று நபிமார்களும் முன் சென் அதாவது குறிப்பாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சென்ற பின் எதிர்காலத்து பாவங்கள், அதாவது முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்கிற அடிப்படையில் இமாம்களும் தவறிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். அவர்கள் சிறிய பெரிய பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். தவறாகவோ மறதியாகவோ அவர்கள் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் அவர்கள் எந்த விதமான தவறுகளிலும் ஈடுபட மாட்டார்கள் என்கிற நம்பிக்கையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இமா இவர்களுடைய இந்த இமாம்களை பொறுத்தவரையில் நபிமார்களை விட அவர்கள் சிறந்தவர்கள், அவர்களுக்கு மறைவான அறிவு இருக்கிறது போன்ற இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட கருத்துக்களை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று மூன்றாவதாக தக்கியா என்கிற ஒரு பண்பும் அவர்களிடத்தில் இருக்கிறது. இது ஷியாக்கள் தமது தீய கருத்துக்களை சமூகத்தில் வெளிவராமல் முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக மறைத்து கொள்வதை இந்த தக்கியா என்கிற வார்த்தை குறிக்கிறது. பெரும்பான்மை ஷியாக்கள் தம்மை ஷியாவென காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமான ஒரு பாமரனாகத்தான் அவர்கள் வெளியிலே உலா வருவார்கள் என்பதை இந்த இவர்களுடைய இந்த தக்கியா என்கிற பண்பை கொண்டு நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று எதிர்பார்க்கப்படும் அவ ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதி அவர் யார் என்று நாம் பார்க்கிற போது ஹதீசுகளில் சரியான நபிமொழிகள் இடம்பெற்றுள்ள மஹதி அலைஹிஸ்ஸலாம் பற்றிய செய்திகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் யார் மஹதி என்பதிலே அவர்கள் கருத்து வேறுபடுகிறார்கள். அவர்கள் யார் மஹதி என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பன்னிரெண்டாவது இமாமாகிய முகமது இப்னு ஹசன் அஷ்கர் என்பவரை ஷியாக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மஹதியாக அவர்கள் நம்புகிறார்கள். அவர்களுடைய அந்த நம்பிக்கையின் பிரகாரம் இவர் ஹிஜ்ரி இருநூற்றி அறுபதுகளில் மறைந்து ஒளிந்து அவர் வசிக்கிறார், மீண்டும் அவர் திரும்பி வந்து நீதியை நிலைநாட்டுவார் என்கிற நம்பிக்கை அவர்களிடத்திலே இருக்கிறது. அதே போன்று அல் குர்ஆனுடைய அல் குர்ஆனை பற்றிய ஷியாக்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் தற்போது காணப்படுகிற அல் குர்ஆன் என்பது அது முழுமையானது கிடையாது. அதிலே பல குறைபாடுகள் திரிவுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அலிர் அலி மற்றும் அஹ்லுல் பைத்தினர் பற்றி அருளப்பட்ட அல் குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் மழுங்கடி மழுங்கடிக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது இருக்கும் அல் குர்ஆனின் மூன்று மடங்கு பெரியதுதான் உண்மையான அல் குர்ஆன் என்கிற கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு பெயர் முஸ்ஹப் ஃபாத்திமா என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதன் மூல பிரதி என்பது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மகதியாக இருக்கின்ற அந்த அவர்களுடைய பன்னிரெண்டாவது இமாமிடத்தில் தான் அது இருக்கிறது என்கிற நம்பிக்கையும் அவர்களிடத்திலே காணப்படுகிறது. அதே போன்று அல் குர்ஆனிலே மேலதிகமான வசனங்களையும் அத்தியாயங்களையும் அவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அது முக்கியமாக சூரத்துல் விலாயா என்கிற ஒரு அத்தியாயத்தையும் அவர்கள் மேலதிகமாக அதிகரித்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்களை பற்றிய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் சஹாபாக்கள் விடயத்திலே ஷியாக்கள் எல்லை மீறி நடந்து எல்லை மீறி சென்றிருக்கிறார்கள், எல்லை மீறிய ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லிய பெரும் பெரும் சஹாபாக்களை கூட அவர்கள் காபிர்கள், மதம் மாறியவர்கள். அதே போன்று நபி அவர்களுடைய மனைவி மூமின்களின் தாயாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அவதூறு கூறுகிறார்கள். அபூபக்கர், உமர் அலி அவர்கள் போன்றவர்கள் குறைஷியர்களுடைய இரண்டு சிலைகள் என்கிற அளவுக்கு அவர்கள் ஷியாக்கள் இந்த சஹாபாக்களுடைய இதிலே வழி தவறி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த விதியினுடைய விதியை பொறுத்தவரையில் ஷியாக்கள் ஒரு செயல் நடக்கும் வரைக்கும் அது பற்றிய அறிவு அல்லாஹுக்கு கிடையாது என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதே போன்று இந்த அல் பதஹ் என்கிற இந்த வார்த்தை இந்த வார்த்தை என்பது அதாவது ஒரு காரியம் நடப்பதற்கு முன்னால் அது நடக்கும் வரைக்கும் அதை பற்றிய அறிவு அல்லாஹுக்கு இல்லை என்பதை இது குறிக்கிறது. அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு முன்னரே மறுமை நாள் நடக்கவிருக்கும் அனைத்து மறுமை நாள் வரைக்கும் நடக்கவிருக்கிற அனைத்தையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான் என்பதுதான் அல் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அஹ்லு சுன்னாக்களினுடைய கொள்கையாக இருக்கிறது. ஆனால் ஷியாக்களை பொறுத்தவரையில் ஒரு காரியம் நடக்கும் வரைக்கும் அது அல்லாஹுக்கோ அல்லது ஒரு எந்த ஒரு மனிதனுக்கும் தெரியாது என்கிற நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஷியாக்கள் பற்றிய இஸ்லாத்தினுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் அதாவது கடந்த காலங்களிலும் சரி தற்காலத்திலும் சரி பொதுவாக ஷியாக்கள், அதாவது அனைத்து ஷியாக்களும் ஒரே கருத்தைத்தான் கொண்டிருக்கிறார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்களுடைய நிலைப்பாடை பொறுத்தவரையில் ஷியாக்களுடைய விடயத்தில் பின்வரக்கூடிய நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். அனைத்து ஷியாக்களை பொறுத்தவரையில் ஒரே தரத்தில் உருவானவர்கள் கிடையாது. அவர்கள் ஷியாக்களை பொறுத்தவரையில் ஒரே தரத்திலானவர்கள் கிடையாது. அவர்கள் பல தரத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லா ஷியாக்களையும் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய கொள்கைகளை கொள்கைகளை கொண்டவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று விதத்தை உண்டு பண்ணக்கூடிய கொள்கைகளை கொண்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதே போன்று தனிநபரை பொறுத்தவரையில் அவரை குறித்து தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால் அதன் வரையறைகளை கருத்தில் கொண்டு உரு உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தனிநபரை பொறுத்தவரையில் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவரா இல்லையா என்பதை நாம் முடிவெடுப்பதற்கு முன்னால் அதை பற்றிய வரையறைகளை, அதாவது உண்மையில் அவர் விதத்தான கொள்கையை கொண்டிருக்கிறாரா அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய வெளியேற்றக்கூடிய கொள்கையை கொண்டிருக்கிறார் என்பதை சரிபார்த்து தான் அதற்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடு அஹ்லுசுன்னா வல் ஜமா அறிஞர்களிடத்திலே காணப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பொதுவாக அனைத்து ஷியாக்களும் சத்தியத்தை விட்டும் தூரமாகிய வழிகட்ட பாவிகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்களிடத்திலே கிடையாது. அதே போன்று அல் குர்ஆன் மாற்றப்பட்டது மாற்றப்பட்டது என்றோ அல்லது தங்களுடைய இமாம்கள் நபிமார்களை விட சிறந்தவர்கள் என்றோ அவர்கள் தவறுகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள் காஃபிர்கள், அல்லாஹுக்கு ஒரு விடயம் நடக்கும் வரைக்கும் அது பற்றிய அறிவு கிடையாது என்கிற நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்குமாக இருந்தால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள் என்பதில் அஹ்லு சுன்னா வல் ஜமா அறிஞர்களுக்கு மத்தியில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பல மோசமான ஆபத்தான கருத்துக்களை உடையவர்கள் தான் இந்த ஷியாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சமகாலத்திலே முஸ்லீம்கள் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக பல வழிகளிலும் யூதர்களோடு கைகோர்க்கக்கூடிய ஒரு பிரிவினர்களாக இந்த ஷியாக்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை கடைசி வரைக்கும் நிலைநாட்டுவதற்கும் அவனுடைய மார்க்கத்தில் கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பதற்கும் மரணிக்கிற வரைக்கும் முஸ்லீம்களாக வாழ்ந்து முஸ்லீம்களாக மரணிப்பதற்கும் வல்லவர் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.